வணக்கம் நண்பர்களே. குருவின் அதிசார பயிற்சி வரிசையில் சிம்ம ராசிக்கு என்ன பலன்கள் என்று பார்க்க இருக்கிறோம். காலபுருஷ ராசியின் ஐந்தாம் வீட்டை ஆட்சி வீடாக கொண்ட சிம்ம ராசி நண்பர்களுக்கு குரு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாகி உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருந்து 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கு வருகிறார். எப்போது என்றால் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 7:47 இருந்து கார்த்திகை மாசம் 19ஆம் தேதி வரை உள்ள காலகட்டங்களில், அதாவது 5/12/2025 வரை உள்ள 49 நாட்கள் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருந்து கொண்டு என்னென்ன பலன்களை தருகிறார் என்பதை இந்த பதிவில் நம்ம பார்க்கிறோம். பொதுவா உங்க ராசிக்கு 5 குடைவன் பஞ்சமாதிபதி 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கு வருவது, 12ஆம் இடமான அயன சயன போக விரயஸ்தானமான கடகராசிக்கு வந்து உச்சம் பெறுவதால் உங்கள் ராசிக்கு சுப செலவுகளையும் அதனால் உண்டாகும் மன மகிழ்வையும் விருந்து விசேஷம் கேளிக்கை அதன் மூலம் வரக்கூடிய சந்தோஷத்தையும் தரவிருக்கிறார் நண்பர்களே. அது உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம் பலம் பெறுகிறது. அதாவது சொகுசான இந்த பலம் பெறுவதனால் சொகுசான விலை உயர்ந்த வாகன பிராப்தி ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பையும் இவர் தருகிறார். பொதுவா சுபகிரகம் விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால சுப விரயங்கள் அனைத்தும் சுப விரயங்களாக மாறப்போகிற நிலையை தருகிறார் நண்பர்களே. ஏற்கனவே உங்க ராசி ஜென்மத்துல கேதுவும் ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கலஸ்தரஸ்தானத்துல ராகுவும் இருந்து புரியாத நிறைய விஷயங்களை உங்களுக்கு வந்து ஒரு சந்தேக கேள்விக்குறியாயே கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. மருத்துவ செலவுகளையும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதே போல அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் இருந்து அஷ்டம சனியாக வந்து மருத்துவம், உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடிய வண்ணமாக இருந்துக்கிறாங்க. ஆனா இந்த குரு வந்து உங்களுக்கு சுப விரயங்களை தர இருக்கிறார் நண்பர்களே. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்த அதிபதி வந்து 12ஆம் இடத்துல இருந்து கொண்டு ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை பார்ப்பது, அதாவது வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை பார்ப்பது மிக ஒரு அற்புதமான அமைப்பாகும் நண்பர்களே. எப்படி என்றால் இந்த வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் சார்ந்த வகையில நீங்க முதலீடு பண்ணக்கூடிய அமைப்பை தரவிருக்கிறார் இந்த குரு பகவான். அதே போல தாயின் உடல் நலத்திற்காக, தாயின் ஆரோக்கியத்திற்காக, தாய்க்காக சில செலவுகளை செய்யக்கூடிய அமைப்பையும் இந்த குரு பகவான் உங்களுக்கு தருகிறார் நண்பர்களே. அதே போல உங்க ஜாதகத்துல வந்து உங்கள் ராசிக்கு, சிம்ம ராசிக்கு வந்து 6ஆம் இடத்தை வந்து குரு பகவான் 7ஆம் பார்வையாக பார்ப்பதனால் 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடன், நோய், பகை அப்படிங்கிற விஷயத்துக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடன்கள் இருந்தா கடன் அடைபடக்கூடிய அமைப்பு, வம்பு வழக்கு, வழக்கு சம்பந்தமான விஷயங்கள், அதே போல பிரச்சனைகள் சம்பந்தமான விஷயங்கள், இதெல்லாமே வந்து ஒரு சால்வ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு, பேசி தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கிறார் நண்பர்களே. பகைமை மாறி நண்பர்களாகக்கூடிய அமைப்பை தருகிறார். அதாவது தொழில் பேர்ல கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடனை அடைக்கக்கூடிய அமைப்பு, அல்லது தொழிலுக்காக கடன் கேட்டிருந்தீங்கன்னா அந்த கடன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த குரு பகவான் உங்களுக்கு தருகிறார் நண்பர்களே. அதே போல உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை, அஷ்டமஸ்தானத்தை வந்து தன்னுடைய அதீத 9ஆம் பார்வையினால் பார்ப்பதினால் எதிர்பாராத தன வரவு ஏற்படக்கூடிய அமைப்பை தருகிறார். அதாவது வந்து பாத்தீங்கன்னா புதையல், அதிர்ஷ்டம், இன்சூரன்ஸ், வட்டி வரவுகள் இவை மூலமான ஆதாயத்தை உங்களுக்கு தர இருக்கிறார் நண்பர்களே. இவ்வளவு நாள் இருந்துட்டு வந்த வம்பு தும்பு, வழக்கு, சண்டை சச்சரவுகள் இதிலிருந்து மீள்வதற்கான ஒரு அமைப்பையும் இந்த குரு பகவான் உங்களுக்கு தருகிறார் நண்பர்கள். இந்த குரு பகவான் 49 நாட்கள் மட்டும்தான் இங்க இருந்து உங்களுக்கு இந்த சுப விரயங்களை தருகிறார். இதுக்கு முன்னாடி உங்க ஜாதகத்துல இருக்கிற சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுக்கள் மற்றும் அஷ்டம சனி பகவான், அஷ்டம சனியினுடைய ஆதிக்கம் இருப்பதனால் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் யோசனை பண்ணி ஒரு முறைக்கு தடவை ஆலோசனை பண்ணி முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது. கடவுள் வழிபாட்டால் உங்களுக்கு நன்மைகள் நடைபெறக்கூடிய அமைப்பாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.